வணக்கம்மா.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
அம்மா, ஆவிகள் வந்து எளிதில யார புடிக்கும்? யார வந்து ஆவிகள் வந்து எளிதில புடிக்கும்? பேய் புடிச்சிருச்சுலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆ அம்மா இந்த அம்மா இது யாருக்கு அதிகமா நடக்கும்னு வச்சுக்கோங்க.
இது வந்து யாருக்கு நடக்கும்?
வீட்டுல வந்து அப்பாவை வந்து ஆனந்த் இருக்காரு, ஆனந்தி இருக்கு, ஆஹ் ராஜா, இப்படி இந்த பேர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? ஆஹ் இது கவிதா, இவங்க இந்த மாதிரி பேர் இருக்கும். ஒரே ஒரே வீட்டுக்குள்ளேயே இந்த பேர் இருக்கும். அவங்களுக்கு வந்து பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். ஆஹ் தன்னை போல பேசக்கூடியது வரும். அதே மாதிரி ஆன்மாக்களுடைய கண்களுக்கு வந்து புலப்படும். அவங்க சிறு வயதுல பல சவுக்கடி பட்டு வருவாங்க.
ம், ம்.
எல்லாரும் இருந்து இல்லாத மாதிரி வருவாங்க. இவங்களாம் ஆன்மாக்கள் பிடிக்கும். அதே சமயத்துல இந்த ஒரு ஜாதகத்துல வந்து ராகு கேது பிடியில இருக்குங்க, அவங்க இருப்பாங்க. அது மாதிரி தோஷமுள்ள ஜாதகம் சொல்லுவாங்க. அது மாதிரி சனியோட இது வக்கரங்கள் இருக்கும். அது மாதிரி மறைவு ஸ்தானத்துல இருக்கும், பகை ஸ்தானத்துல இருக்கும். அப்ப வந்து அவங்களுக்கும் வந்து உயிரும் ஆயுள் ஆயுள் பலமும் கம்மியாகும்.
ம்.
அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து அவங்கள வந்து சீக்கிரமாவே இது பண்ணுவாங்க. மொத்தத்துல கம்ஜூர், அதாவது இந்தியில கம்ஜூர்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து பலம் இழந்தவங்க, அந்த தாக்கத்தை இழந்தவங்க, அவங்கள வந்து பிடிக்கும்.
ஓ! ம். ம், ம், ம். ம்.
அதே மாதிரி ஒரு வீட்டுல அகால மரணம் ஏற்படுதுன்னா ஏற்கனவே அகால மரணம் நடந்தவங்க வீட்டுலதான் அகால மரணமே ஏற்படும். தூக்கு போட்டாங்க, மருந்து குடிச்சிட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அந்த குடும்பத்துக்குள்ள யாராவது கொஞ்சம் ரெண்டு தலைமுறையில அம்மா வீட்டுல, அப்பா வீட்டுல, இல்ல கணவர் வீட்டுல இருக்குன்னா மறுபடியும் அது வீட்டுல இதே அகால மரணம் ஏற்படும். அத அதனால அந்த இந்த மாதிரி அகால மரணம் இருக்கிறதுக்கே இந்த ஆன்மாக்கள் தான் வந்து கூப்பிடும்.
ஓ!
வந்து இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு நிரந்தர பாம்பா வந்து கூட்டிட்டு போகும். அதனாலதான் இந்த மாதிரி ஆன்மாக்கள் போனதும் உடனே இவங்க சொல்லுவாங்க சாமி இல்ல பேய் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் குறுப்பு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இதே மாதிரி பலன் வந்து நிறைய பேர் வீட்டுல நடந்திருக்கு. அது மாதிரி தாய் செத்து போனா பிள்ளைய கூட்டிட்டு போவாங்க, பிள்ளை மனைவி செத்து போனா கணவரை கூட்டு போவாங்க, கணவர் செத்து போனா மனைவியை கூட்டு போவாங்க, ஆஹ் அப்பா செத்து போனா அந்த குடும்பத்தை ஆட்டி வைப்பாங்க, அம்மா செத்து போனா அந்த குடும்பத்தை வந்து ஆஹ் அள்ளி கொடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய கம்ஜூர் அந்த பலன் இல்லாம தாக்கத்து இல்லாம இருக்கிறவங்கள கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி தனியா ஒரு ரோடு மேல ஒரு காடு மேல தனியா போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல விபத்துல ஏற்பட்டவங்க ஈஸியா அவங்கள வந்து பத்து பேர் போவாங்க, ஆனா பத்து பேரை பிடிக்க மாட்டாங்க. இந்த இந்த நபரை தேர்வு செய்து பிடிச்சுக்கும்.
ஓ! அப்ப அவங்களால உணர முடியும்.
அதனாலதான்
இவங்கள தான் புடிக்கணுன்ற மாரி அந்த ஆவிகள் உணரும் இல்லையா?
உணர முடியும். ஆனா பிடிக்க போற நபருக்கும் தெரியும். அது அவங்களுக்கு வந்து மனசு வந்து படபடப்பு இருக்கும், அவங்களுக்கு எல்லாத்தையும் இழந்தது மாதிரி இருக்கும். அதாவது திட்டத்தட்ட தூண்டுதல் காரணமாக தூக்கு போட வைக்கிறது, மருந்து குடிக்கிறது, நல்லவங்களை வந்து சாகடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஆன்மாக்கள் வந்து தூண்டு வைக்கும்.
ம், ம்.
தேவையில்லாத நம்ம என்ன அலைகளை வந்து கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டும், தேவையில்லாம உள்ளதை. இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு அஞ்சு வயசுல, எட்டு வயசுல, பத்து வயசுல நடந்த சம்பவத்தை உங்களுக்கு காயப்படுத்தி அதுக்காக இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிடுவாங்க. ஆனா அவங்க மன நல்ல உறுதியானவங்களா இருப்பாங்க, மனபலம் உள்ளவங்களா இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்களையே கொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டும்.
ம், ம்.
அதுதான் முன்கூட்டியே நல்லா இருக்கும் பட்சத்திலேயே ஜனக் மகாராஜா கூட நல்லா இருக்கும் பட்சத்திலேயே அவர் யாருன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா.
யாரு?
அது கூட நீங்க சொல்லியிருக்கீங்க. யா அவரு யாருன்னு அவரே உணர்ந்தாரு.
ஆமா, ஜனக் மகாராஜ் கூட அவர் நல்லா இருந்தாரு, அவருக்கு எந்த குறவும் இல்லை, புள்ள ம மருமைய எல்லாமே தெய்வம், இவருக்கு அரசன் அரசு எல்லா பதவியிலும் இருந்தும் அவர் வந்து அவரை ஆராய்ஞ்சுக்கிட்டாரு.
ம்.
நம்ம யாரு, நம்ம எப்படி பிறவி என்ன, பிறவி கடன் என்னன்னு. ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்ப அதை ஏன் ஆராய்ஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க? அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவன் ஜாதகம்னு ஒண்ணு அமைதி. அது அதுக்குள்ளேயே சூட்சியமா இருக்கு. ஏழு உலகம் ஏழு அடுக்கு இருக்கு, அதுக்குள்ள போகலாம். ஜாதகம்ங்கிறது தனக்கு சாதகமாக அமைகிறது. ஒருத்தன் உயிர் போறது அப்படின்னா அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி அவன் வந்து உணர்ந்து அதை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆனா இப்போ வந்து இந்த காசு அப்படிங்கிறத ஒரு அவங்க வந்து சூதாட்டத்திலேயோ தண்ணியிலயோ சாப்பாட்டுலயோ கறியிலயோ மீன்லயோ ட்ரெஸ்லயோ உடையிலயோ விட்டுட்டு போவாங்க. ஆனா அல்பத்தனமான கொஞ்சம் இந்த தட்சிணை கொடுக்கறதோ அந்த கோயில்ல போய் பூசாரிகளுக்கு ஐயர்மார்களுக்கு தட்டுல போடுற பத்து ரூபாயிலையோ கஞ்சத்தனமா பார்த்துட்டு அவங்க இன்னும் துன்பத்துக்கு ஆழ்வாங்க. அதே மாதிரி ஒரு செருப்பு கடைக்கு போறோம்னா செருப்பு வாங்குறோம்னா கணக்கு பார்ப்பாங்க, ரிக்ஷாவில ஏறினா கணக்கு பார்ப்பாங்க. எது எதுக்கு கணக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதையே மறந்து எல்லாத்துக்கும் கணக்கு பார்த்துதான் வாழணுங்கிற மாதிரி போறாங்க. ஆனா அதுவே பெரிய பாவ செயல்.
உண்ம, உண்ம.
எதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, கணக்கு பார்க்கணும் வைக்கணும். அதுக்காக நம்ம எனக்கு அந்த மாதிரி கணக்குலாம் பார்க்க கூடாது. காது குத்த கூட மாதிரி கணக்கு பார்க்காம காசு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காதை அழு அழுகி அருந்து விழுந்துருன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப வந்து ஒரு இதே இல்லை. ஒரு சாதாரண ரோட்ல போட்டு காய்கறி விற்பாங்க, அவங்ககிட்ட போய் கணக்கு பார்ப்பாங்க. ஒரு மீன் கறிகிட்ட போயிட்டு கணக்கு பார்ப்பாங்க. ஒரு தலையில தூக்கி வச்சுட்டு பூக்கூட ஏத்திக்கிட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட கணக்கு பார்ப்பாங்க. இவங்ககிட்ட எல்லாம் கணக்கே பார்க்க கூடாது. அவங்க என்ன இத அவங்க அவங்கள கேட்டோம்னா அவங்களுடைய சரித்திரமே அவ்வளவு ரொம்ப கொடூரமா இருக்கும். அப்போ உயர்ந்து இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் தாராளமா செய்யணும்.
அவங்கள அதே மாதிரி கையேந்திட்டு இருக்குங்க பெண்கள், வயசானவங்க எல்லாம். அவங்கள பார்த்து கண்டு காணாம போவாங்க, நல்ல வசதி உள்ளவங்க. அந்த அங்க நிப்பாட்டி ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆன்மாக்கள் வந்து நம்மளோடய வந்து ஃபாலோ பண்ணும், தொடர்ந்து வரும். நம்ம கிட்டயே வந்து ஆஹ் ரெண்டு ஆன்மாக்கள் வரும். நல்ல ஆன்மாக்களும் இருக்கு, கெட்ட ஆன்மாக்களும் இருக்கும்.
ம்.
நல்லது கொஞ்சம் தான் செய்யும். ஆனா அந்த நல்லதை வந்து அட கெட்டது செய்ய வைக்கிற கெட்ட ஆன்மாக்கள் அதிகமா செய்ய வைக்கும்.
ஓ!
அதனாலதான் நம்மளால முடிஞ்சு நல்லது செய்யும் போது கெட்ட ஆன்மாக்களை நம்ம நல்ல ஆன்மாக்களை கொண்டு அடக்கலாம். ஆனா அதிகபட்சம் நல்ல ஆன்மாக்களை கெட்ட ஆன்மாக்கள் அடக்கி விடுகிறது. இதுதான் இந்த மாதிரி நபர்கள் முன்கூட்டியே தனக்கு ஒரு ரட்சை போட்டுக்கிறோம், காவல் காத்துக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைன்னா அவங்க வீட்டுல கண்டிப்பா அடுத்த மரணம் ஏற்படும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்குரிய அறிகுறிய முன்கூட்டியே அதுக்கு காட்டுங்க.
காமிச்சிடும்.
உதாரணத்துக்கு நான் ஏதாவது ஒரு பூஜை கீஜை பண்ணேனாக்கும் அதோடைய ஆன்மாக்களை படம் பிடிச்சே நான் எடுத்து அனுப்புவேன், வீடியோ எடுத்து அனுப்புவேன், அது ப்ரூஃப் பண்ணுவேன்.
ம். ம்.
அது எங்க வேணாலும் யார்கிட்ட வேணாலும் காமிக்கலாம், எடிட்டிங் பண்ண என்ன பண்ணிருக்காங்களான்னு.
ஓ!
ஆனா இப்ப எடிட்டிங் உலகமா ஆயிப்போச்சு, எல்லாத்தையும் மொபைல் இருக்கு. ஆனா அதுக்கும் மீறி எடிட்டிங்கே இல்லாம ஒரிஜினல் போட்டோன்னு ஒண்ணு இருக்கும். அந்த காப்பி யார் வேணாலும் செக் பண்ணலாம். அது நான் கொடுப்பேன், ஹண்ட்ரட் பெர்சன்ட் நான் கொடுப்பேன்.
ம்.
அதுதான் ஆன்மாக்களோட வாழக்கூடியவன் நானு.
ம்.
ஆன்மாக்களோட வாழ்றதுனாலதான் பொருளாதாரம் எனக்கு கிடைக்காது. பொருள் உண்மையிலேயே அழிவையும் ஆக்கப்பூர்வமானதை மாத்திரையும் நான் மக்களுக்கு உணர்த்த முடியுது.
ம்.
என்னையும் வந்து யாசகத்துக்கு கையேற்றி வச்சிருக்காரு சிவபெருமான் மாதிரி. உம் இதுதான் உண்மை. இந்த பாருங்க, கோயில் கட்டணும், சிவ கோயில் கட்டணும், ஆஹ் ஆசிரமத்துல வந்து இந்த அதாவது ஆஹ் மாற்றுத்திறனாளிகள் வந்து நம்ம தான் தாய் தகப்பன், அவங்களுக்கு நம்ம ஆஹ் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆனா அதுக்கும் வந்து இறைவனுடைய அனுகிரகம் அவங்க மனசுல சொல்லணும். அதுதான் தீய இதுகளையே அவங்க மனசுக்குள்ள போட்டுக்கிறாங்க, நல்லது அவங்களுக்கு போய் சேர்றது இல்லை. இது எத்தனை பேருக்கு போய் சேரும் யாருக்கு தெரியும்?
புரியாது. உண்ம, உண்ம. கண்டிப்பா நல்லதே நடக்கும்மா. உங்களோட ஆசிரமம் மேலும் மேலும் வளரணும். நெறைய ஆதரவற்ற குழந்தைகளுக்கும், ஆதரவற்ற முதியோ முதியோர்களுக்கும் நீங்க நெறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நானும் இறைவன பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றிம்மா.
ஆஹ் ரொம்ப நன்றிம்மா. ஆஹ் அதுதான் வேணும். இதுதான் ஆன்மாக்கள் வந்து பிடிக்கக்கூடியது. இவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நிச்சயமா.
ஜெய் ஸ்ரீராம்.
Thank you.
Mahadev.
நன்றி.
இல்ல யாரையாவது சந்திச்சு அதுக்குரிய கட்டு தடை போடுறதுக்கு ஏன் சாமியவே கட்டு கட்டிடுவாங்க.
ம், ம்.
ஏன் ஆன்மாக்களை கட்டுப்படுத்த முடியாது? ரொம்ப ஈஸி. ஆனா அதுக்கு இவங்க கஞ்சத்தனமே இவங்களுக்கு இவங்களுடைய இறப்புக்கும் இவங்களுடைய பலிக்கு காரணமாயிடுறாங்க.
ம்.
ஜெய் ஸ்ரீராம்.
கண்டிப்பா. Thank யூம்மா. நன்றி.
மகாதேவ். வாழ்க வளமுடன்.